சரியான செயலை சரியான நேரத்துல செய்வதுதான் சிறந்ததாக இருக்க முடியும். அப்படி ஒரு செயலை செய்திடும் புதுயுகம் தொலைக்காட்சியின் இளம்படை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இளம்படை நிகழ்ச்சி மூலம் கடல் சார்ந்த விழிப்புணர்வுகளை நாம் ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உலக கடல் பசு தினம் என்பதால் நம்ம இளம்படை நிகழ்ச்சியில அது குறித்து ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
வணக்கம், என் பேர் பாலாஜி, ஓம்கார் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் இயக்குனர். இது வந்து மே மாதம் மிக சிறப்பான ஒரு மாதம். ஏன்னா கடல் பசுக்களுடைய வந்து பாதுகாப்பதை வலியுறுத்தக்கூடிய விதமாக மே 28ஆம் தேதி உலக கடல் பசு தினம் வருது. அதை முன்னிட்டு பட்டுக்கோட்டையை சேர்ந்த சாய் நிக்கில் அகாடமி, பான்செக்கர் ஸ்கூல்ஸ் மற்றும் கிங்ஸ் ரோட்டரி கிளப் இவங்க எல்லோரும் சேர்ந்து எங்கள் ஆர்கனைசேஷனோட சேர்ந்து ஒரு ரேலி ஒன்று கண்டக்ட் பண்ணோம். அதை வந்து பட்டுக்கோட்டை வட்டத்தை சேர்ந்த துணை கண்காணிப்பாளர் அவர்கள் இன்றைக்கி வந்து துவக்கி வச்சாங்க.
நம்ம பேரண்ட்ஸோ அல்லது என்கரேஜ் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த அஃபீஷியல்ஸ் காருக்கு பின்னாடி வர மாதிரி தான் இருக்கும்.
ஆரம்பித்து சேதுபா சத்திரம் வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் அந்த குழந்தைகள், 7 குழந்தைகள் வந்து மிக சிறப்பாக கடல் வளங்களை பாதுகாக்க வேண்டும், கடல் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், கடல் பசுக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நோக்கத்தை வந்து ஒரு குறிக்கோளாக கொண்டு அவங்க வந்து போனாங்க. கொஞ்சம் கூட சளைக்காமல் கடைசி வரைக்கும் அவங்க வந்து முழு மூச்சாக ஈடுபாட்டோட அந்த ஸ்கேட்டிங்கை முடிச்சது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடலோரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வியப்பாக பார்த்தாங்க. இதன் மூலமாக நிச்சயமாக கடல் வளங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறோம்.
ஹாய், என் பேர் சங்கர யோபாலன். நான் வந்து பான் சர்க்கஸ் பப்ளிக் ஸ்கூலில் வந்து நான் 7th standard படிக்கிறேன். இந்த ஸ்கேட்டிங் நான் வந்து ஒரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த ஸ்கேட்டிங்கில் முதல் முதல் இந்த நோபல் புக் ஆஃப் ரெக்கார்டுக்கு சேரும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு இதை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு டே ஒன்லேருந்து எல்லா நாளும் நான் வந்து பிக்கப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த டார்கெட் என்னென்னா 15 கிலோமீட்டர் வந்து ஒரு மணி நேரத்தில் முடிக்கணும். நான் இங்கே வந்து நாங்கள் அதிராம்பட்டினத்துலேருந்து சேதுபாய்பட்டி வரையும் போனோம். அங்கே நாங்கள் வந்து 17 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து அதே நேரத்தில் இதோட கான்செப்ட் என்னென்னா வந்து கடல் பசு, அலையாத்தி காடுகள், கடல் தாளைகளை பாதுகாக்கிறது தான் இதோட கான்செப்ட். கடல் பசு வந்து ஒரு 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 பாலூட்டி உயிரினம். அது வந்து தாவரங்களை மட்டும் சாப்பிட்டு அது அங்கே உள்ள தாவரங்களை சாப்பிட்டு அதில் உள்ள மோஷனை வந்து மற்ற உயிரினம் சாப்பிட்டு அது வந்து உயிர் வாழுது. இதை வந்து கொல்லக்கூடாதுங்கிறது தான் இந்த ரூல்ஸு. அதே மாதிரி வந்து இது கரையில் ஒதுங்குனுச்சுன்னா அதை வந்து போலீஸையோ இல்லாட்டி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்டையோ இல்லாட்டி இவங்கள்ட்டலாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். அதை வந்து சில பேர் வந்து அதை வந்து கொன்று அதுலேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்டை வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி கடல் தாளைகள் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அதே அதில் கலக்கிற ரசாயனம் அதனால அந்த கடல் தாளைகள் வந்து ஒரு பாதிப்படையுது. அதே மாதிரி வந்து அலையாத்தி காடுகள் வந்து அலையை வந்து ஆற்றுறதுனால தான் அது பேர் அலையாத்தி காடுகள் என சொல்லுறாங்க. அதனால் இது மூணுத்தையும் காப்பாற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்து ரோலர் ஸ்கேட் மூலமாக விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கோம்.
இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஏன்னா கடல் பசுவை காக்கணும், அலையத்தி காடுகள், கடல் வளமை காப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இது. ஏன்னா சில மீனவர்கள் வந்து வலையை வந்து போட்டு கடல் பசுவை சில நல்ல மீனவர்கள் பார்த்திங்கன்னா விட்டுறாங்க. சில பேர் அந்த மீட் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக அதை வெளில எடுத்து சாப்பிட்டுறாங்க சில பேர். இன்னொன்று, அந்த வலையை வந்து வெளியே எடுத்து போடும் போது அதில் வந்து அந்த தாளைகள் இருக்கும், கடல் தாளைகள் அப்படின்னு, அதை சாப்பிட்டு தான் அந்த மீன் வந்து உயிர் வாழுது. அதை வெளியே எடுத்து வந்துடுறாங்க. வேறு எதுவும் இல்லை, அவேர்னஸ்க்காண்டி.
My name is S Aswan Keerthi. நான் பான்சாக்கர் ஸ்கூல்லேருந்து படிக்கிறேன். நம்ம கடல் பசு பாதுகாக்கிறதுனால மற்ற உயிரினங்கள் வாழுது. கடல் தாளைகள் வந்து மண்ணரிப்பை பாதுகாக்குது. கடல் பசு வந்து கடல் தாளைகளை சாப்பிட்டு அது மோஷன் போய் மற்ற உயிரினங்கள் அதை சாப்பிட்டு உயிர் வாழுது. கடல் பசு செத்தோ இல்லை கடல் ஓரத்தில் கடந்துச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணணும். என் சாரும் அம்மாவும் தான் எனக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. வேறு இல்லை, ஓகே தான் இருந்துச்சு. 15 17 கிலோமீட்டர் 1 ஹவரில் போனோம்.
My name is Pranesh. நான் 4th standard படிக்கிறேன். பான் சர்க்கஸ் பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறேன். இந்த கடல் வளம் காப்போங்கிற கான்செப்டில் நாங்கள் இந்த ஸ்கேட்டிங் செஞ்சுருக்கோம். ஒரு மணி நேரத்தில் 17 கிலோமீட்டர் பண்ணியிருக்கோம். நாங்கள் இதுக்காக 1 வீக் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணோம்.
Hello, my name is Nalanrajan. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இந்த கிளாஸுக்கு 6 வருஷம் வந்துகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து 2 கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஒன்று ஏசிய புக் ஆஃப் ரெக்கார்ட், ஒன்று இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட். இந்த ப்ராக்டிக்ஸ் வந்து ஒரு வாரமாக பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் ஒரு வாரமாக பண்ணுறது வந்து கடல் தலைகள், கடல் பசு, அலையாத்தி காடுகள். இது எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தவங்க கார்த்திகனை, இது Srinath sir, auditor sir, parents, இவங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்லி.
என் பேர் ராம்சான். நான் பான்செகஸ் பப்ளிக் ஸ்கூல் 9th standard படிச்சுட்ருக்கேன். நான் ஸ்கேட்டிங் 7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். நோபல் ரெக்கார்டுக்காக நாங்கள் ஒரு மாதமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த எங்கள் கான்செப்ட் வந்துட்டு கடல் பசு காப்பாற்றணுன்னு. கடல் பசு வந்துட்டு நம்ம காப்பாற்றணும். அந்த திருடிட்டு போனால் 7 வருஷம் ஜெயில் தண்டனை. கடல் பசு எங்கேயாச்சும் கிடந்துச்சுன்னா வந்து போலீஸ் இல்லாட்டி ஃபயர் ஆஃபீஸர்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு.
My name is Harikrishna, 7th standard படிக்கிறோம். நான் ஒரு மாதத்துல எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நோபல் ரெக்கார்ட் பண்ணோம். ஒரு மாதத்துல ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. போக போக கரெக்டாகிட்டு அப்புறம் கடல் பசுக்காக நாங்கள் பண்ணோம். நான் ஒரு மணி நேரத்தில் 15 கிலோமீட்டர் தான் போகணும்னு நினச்சேன். ஆனால் 54 நிமிஷத்தில் 15 கிலோமீட்டர் போயிட்டோம். அப்புறம் ஒரு மணி நேரத்தில் 17 கிலோமீட்டர் போயிட்டோம். இந்த சொல்லிக் கொடுத்ததுக்கு parents master Srinath sir, Karthi எனக்கு thank you.
எங்கள் பகுதியில், அதாவது அதிராம்பட்டினம், சேதுவசத்திரம், மல்லிப்பட்டினம் இந்த பகுதியில் கடல் பசு இனம் வந்து அதிகமாக இருக்குது. உலகத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இனம் வந்து எங்கள் பகுதியில் தான் கடல் பசு அதிகமாக இருக்குது. அதை பாதுகாக்கணும், கடல் தாழைகளை பாதுகாக்கணும், அலையாத்தி காடுகளை பாதுகாக்கணும். இதை பற்றின விழிப்புணர்வு கடலோர மக்களுக்கு வரணும், மீனவர்களுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இன்றைக்கி என்னுடைய 7 மாணவர்கள் இந்த மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க.
வணக்கம், எனது பெயர் ஸ்ரீநாத், உடற்கல்வி ஆசிரியர், ஸ்கேட்டிங் மாஸ்டர். கடந்த 10 ஆண்டுகளாக பான்சேக்கர்ஸ் பப்ளிக் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு 7 ஆண்டுகளாக இந்த ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சியை எங்கள் பகுதியை சார்ந்த மாணவர்களுக்கு, அதாவது ரோலர் ஸ்கேட்டிங் அப்படிங்கிறது வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி நகர்ப்புறங்களை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் முதல் முறையாக எங்களுடைய பகுதியில், கிராமப்புற பகுதியில் நாங்கள் வந்து ரோலர் ஸ்கேட்டிங் அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் எங்கள் பள்ளியிலிருந்தும் எங்கள் பகுதியிலிருந்தும் இதை பயிற்சி பெற்று வர்றாங்க. இன்று உலக கடல் பசு தினம் மே 28 முன்னிட்டு ஒரு மணி நேரத்தில் 15 கிலோமீட்டரை நிற்காமல் ஸ்கேட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணணும். இது வந்து நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு கம்பெனி வந்து ரெகக்னைஸ் பண்ணாங்க. பட் ஆனால் எங்களுடைய மாணவர்கள் புதிய உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் அன்பு, ஓம்கார் ஃபவுண்டேஷன். இன்று மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று என்னென்னு சொல்லணும்னா, இந்த வருகிற 28ஆம் தேதி உலக கடல் பசு தினத்தை முன்னிட்டு பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பான்செக்கார்ஸ் பள்ளி மற்றும் Sai Nickel Academy, Kings Rotary Club இவர்களெல்லாம் ஓம்கார் ஃபவுண்டேஷனுடன் இணைந்து கடல் வளத்தை பாதுகாப்பதற்காகவும் கடல் பசுவை பாதுகாப்பதற்காகவும் அதிராம்பட்டினத்திலிருந்து சேதுபாசத்திரம் வரையும் ஸ்கேட்டிங் என்ற முறையில் பள்ளி மாணவர்களை கொண்டு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்றைக்கு நடத்தப்பட்டது. இன்று பள்ளி மாணவர்கள் மூலமாக நடத்தப்பட்ட இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடலோர கிராம மக்களுக்கும் கடல் வளத்திற்கும் கடல் வளத்தை பாதுகாப்பதற்கும் மிக முக்கியமான நிகழ்வாக அமைந்தது. அது மட்டுமல்லாமல் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஒரு மணி நேரத்தில் 17 கிலோமீட்டர் அந்த ஸ்கேட்டிங் முறையில் சென்று உலக சாதனையும் படைத்துள்ளார்கள். இது கடல் வளத்தை பாதுகாப்பதற்கு இளைய தலைமுறையினர் எடுத்த மிக முக்கியமான பணிகளில் ஒன்று. மற்றும் இதன் மூலம் கடல் வளத்தையும் கடல் பசுவையும் பாதுகாப்பதற்கு இது ஒரு முதல் முயற்சி என்றும் இது ஒரு மிக முக்கியமான முயற்சியாக இருக்கும் என்றும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இயல்பாக மீனவர்கள் கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போகும் பொழுது அதை மடிவலைன்னு சொல்லுவாங்க. அந்த மடிவலையை போட்டு மீன் பிடிப்பாங்க. இரண்டு படகுல நடுவில் வலையை கட்டி மடிவலையை போட்டு இழுக்கும்போது அதில் கடல் பசு மாட்டி என்ன ஆகும்னா, அந்த அருந்த வலைகளை மாட்டி இறந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி அந்த கடல் தாழைகள்லாம் வந்து அழிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. இந்த மாதிரி நிகழ்வுகளை மீனவர்கள் செய்யக்கூடாது. பிளாஸ்டிக் பைகள், வேதியியல் உரங்கள், இது இந்த கழிவுகளை கொண்டு போய் கடலில் கொட்டக்கூடாது. இதெல்லாம் கடல் வளத்தை வந்து அழிக்கும் அப்படிங்கிற விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்துரைக்கிறதுக்காக இந்த நாங்கள் விழிப்புணர்வு பேரணியை பண்ணோம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக நடைபெறதுக்கு எங்களுடைய பள்ளி நிர்வாகம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. எங்களுடைய முதல்வர் அருட்சகோதரி ரோஷினி மலர்கொடி வந்து முழுக்க முழுக்க உதவி செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கும் இந்த நாங்கள் கடலோர பகுதி மீனவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக புதுயுகம் இளம்படை மூலமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புது இளம்படை மூலமாக இந்த நிகழ்ச்சி இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். மக்கள் அனைவரும் விழிப்புணர்வாக இருந்து கடல் வளத்தை காக்கணும். அதாவது இயற்கை வந்து எல்லாத்தையும் ஒரே நிலையில் பார்க்குது. எந்த ஒரு வளத்தையும் அழிச்சிட்டு நம்ம மனிதனை வளரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து நம்ம உறுதியாக இருக்கணும். கடல் வளம், இயற்கை வளம் இதெல்லாம் இணைந்து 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 இருந்தால் தான் நம்முடைய மனித வளம் வந்து மேம்படும் என்கிற இந்த கருத்தை வந்து நம்முடைய புதுயுகம் இளம்படை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அடுத்த தலைமுறையை சேர்ந்த நம்முடைய குழந்தைகள் கடல் வளங்களையும் நாம் வாழக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு அறிவையும் பெறுவது வந்து மிக முக்கியம். அது அவங்களே இவ்வளோ தூரம் எஃபோர்ட் எடுத்து பண்ணுறாங்கன்னா குழந்தைகள் அதனுடைய முக்கியத்துவத்தை நம்மள பெரியவங்களாக இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி உள்ளவங்க ஏஜில் உள்ளவங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கடல் பசுக்களை பாதுகாப்போம், கடல் வளங்களை பாதுகாப்போம். நன்றி.
உலக கடல் பசு தினத்தில் கடல் பசுவை பாதுகாப்போம் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்திய அனைவருக்கும் புதுயுகம் இளம்படை சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிருந்தா, சைனிங் ஆஃப்.